பிரியமானவர்களே, இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை நேரம் உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை தாராளமாக ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. இந்த காலை நேரம் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டுடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமா? நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமற் போகாது, தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரம் நம்முடைய தியானம் பாவம் பிரவேசிக்கும் லெகுவான வழி. நம்முடைய சரீரத்திலே தேவன் தந்திருக்கிற அவயவங்களிலே ஒரு பயங்கரமான அவயவம் நம்முடைய வாய், அதற்குள் இருக்கின்ற நாவு. ஞானி சொல்லுகிறார், சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாதா, தன் உதடுகளை அடக்குகிறவன் தான் ஞானவானாம். பேசாமல் இருந்தால் மூடனும் ஞானி என்று எண்ணப்படுவான் என்று கர்த்தருடைய வேதம் நமக்கு சொல்லுகிறது. நம்முடைய இரட்சகராகிய இயேசு இந்த உலகத்திலே வாழ்ந்த காலத்தில் அவர் போதிக்கும் பொழுது சொன்னார், மனுஷர் பேசுகின்ற வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டுமா. பிரியமானவர்களே, மனிதனுடைய நாவு ஒரு தீயை போல இருக்கிறதா, அது ஆயுள் சக்கரத்தையே கொளுத்தி விடுகிற வல்லமை உள்ளது என்று யாக்கோபு சொல்லுகிறார். நம்முடைய பேச்சுகள் மிக கவனமுள்ளதாக இருக்க வேண்டும். நான் சில பரிசுத்தவான்களை கவனித்து பார்த்திருக்கிறேன், வயதிலே மூத்தவர்களை. அவர்கள் கேட்பதற்கு தீவிரமாயிருப்பார்கள், பேசுவதற்கு மிக மிக பொறுமையாயிருப்பார்கள். யாக்கோபுவினுடைய ஆலோசனையும் அதுதானே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயிருங்கள், பேசுவதற்கு ரொம்ப ரொம்ப தாமதமாக இருக்க வேண்டியது அவசியம். பிரியமானவர்களே, நம்முடைய வாய் மீறாதபடி காவல் வைக்க வேண்டியது அவசியம். தாவீது அப்படி கர்த்தரை பார்த்து கேட்டார், என் வாய் மீறாதபடி அதற்கு காவல் வையும் என்று சொல்லுகிறார். நாம் சில நேரம் எல்லைகளை மீறி பேசிவிடுவதினால் மனிதர்களுடைய இருதயங்கள் காயப்படுகின்றன. நம்முடைய பேச்சு நம்முடைய குணாதிசயங்களை அழித்து விடுகின்றன. சில மனிதர்கள் நம்மேல் வைத்திருக்கின்ற நல்ல மதிப்புகளை அது நம்மை விட்டு இழந்து போக பண்ணுகின்றது.
கோபம் வரும்போது நாம் பேசுகின்ற சில வார்த்தைகள் நம்முடைய தரத்தையே அது அழித்து விடுகிறது. ஆகவே அதிகமாய் பேசுவதில் கவனமாயிருக்க வேண்டும். நாம் பேசும் பொழுது அநேகர் நம்மோடு சிரிப்பதற்கு இருப்பார்கள். நியாய தீர்ப்பில் அவர்கள் யாரும் நம்மோடு வரமாட்டார்கள். நாம் கவனமாயிருக்க வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகளே, நாம் பேசுகின்ற பேச்செல்லாம் சுருக்கமாயிருப்பதாக என்று வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். நாம் தேவைக்கு பேசுவோம். தேவையில்லாத பேச்சுகளை சிரித்து கொண்டே அப்படியே தவிர்த்து விடுவோம். அது மிகுந்த ஆசீர்வாதங்களுக்கு ஏதுவாக மாறும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். எந்த இடங்களில் நாம் பேச தேவையில்லையோ அந்த இடத்திலே நாம் பேசாமல் இருப்பது மிகுந்த நன்மையாக மாறுகிறது. அன்பானவர்களே, சாலமோன் ஞானி சொன்ன ஆலோசனையை நம்முடைய இருதயத்தில் வைத்துக் கொள்ளுவோம். சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாது. அப்படியானால் பாவம் பிரவேசிக்கிறதற்கு சத்துரு பயன்படுத்துகின்ற ஒரு வழி நம்முடைய வாய். ஆகவே நம்முடைய வாயை கவனமாக காத்துக்கொள்ளுவோம். நம்முடைய வாயை தீமையாய் பயன்படுத்தாதபடி நன்மையாய் பயன்படுத்த பரலோக தேவன் நமக்கு உதவி செய்வாராக. உங்கள் நாவு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க தேவன் கிருபை பாராட்டுவாராக. நாம் ஜெபிப்போமா? எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் வாயின் வார்த்தைகளை கவனித்து கேட்கிறவரே, நாங்கள் எப்பொழுதும் எங்கள் நாவை கவனமாய் பயன்படுத்த இந்த காலை நேரத்திலிருந்து எங்களுக்கு புது கிருபை உண்டாகுவதாக. சொற்களின் மிகுதியினால் வருகின்ற பாவங்கள் எங்கள் வாழ்க்கையை விட்டு விலகுவதற்கு பரலோக தேவன் கிருபை தர வேண்டும். நாவை கவனமாய் ஆண்டு கொள்ள ஒவ்வொருவருக்கும் கிருபை தந்தருளுவீராக. ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்துக்குள் எங்களை இந்த காலை நேரம் ஒப்பு கொடுக்கிறோம். உமக்கு பிரியமானவைகளையே பேச எங்களுக்கு உதவித்தார். எங்களை ஆசீர்வதியும். இந்த நாளையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் ஜெயமாய் மாற்றித்தாரும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இவைகளை மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.